கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற அந்த ரவுண்டானா கிட்ட பர்மிஷன் கேட்டதா சொல்றாங்க. இல்ல அங்க கொடுக்கலங்கிறாங்க. அதே திமுக Udhyanidhi அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் வந்தப்ப நீங்க அந்த ரவுண்டானால பர்மிஷன் கொடுத்தீங்க? இங்க Tamilnadu டில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதும், இங்க ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதை வந்து நிர்வாகம் பண்ண வேண்டியதும் இங்க இருக்கிற அரசோட கடமை. இங்க அது முழுக்க முழுக்க தவறி போயிருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப தெளிவாகவே தெரியுது. ஒரு இடம் வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு இப்பதான் முதல் முறை அவர் ஒன்றும் கூட்டம் நடத்தலை, முதல் முறை கூட்டம் நடத்துறாருங்க, திடீர்னு இவ்வளோ க்ரௌடு வந்துருச்சு, நாங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே ஏகப்பட்ட மாநாடுகள் நடத்துறதுலேருந்து எப்படி ஆகுது, எப்படி கூட்டம் கூடுது, அது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஆர்கனைஸ்டு க்ரௌடு கிடையாது. அது அரசியல் கூட்டங்கள்ல வர அரசியல் பிரமுகர்கள் எப்படி நடந்துப்பாங்களோ அப்படி நடந்துக்கல இந்த பசங்க. முழுக்க முழுக்க வானர கூட்டம் மாதிரி நடந்துக்கிறாங்க. எப்படி அங்க இருக்கிற பொது சொத்துக்கள்லாம் சேதாரப்படுத்துறாங்கிறத ஏற்கனவே ஒவ்வொரு மீட்டிங் முடியிறப்பையும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ இவங்களுக்கு தெரியும் இவ்வளோ பசங்க வருவாங்க, இந்த மாதிரிலாம் நடந்துப்பாங்கன்றது தெரியும். அப்போ நீங்கள் என்ன மாதிரி இடத்த அவங்களுக்கு கொடுக்கணும்? ஏதாவது ஒரு ஓப்பன் கிரவுண்டு அந்த மாதிரி கொடுத்தா ஏதோ ஒரு பிரச்சனைனா கூட நாலு பக்கமும் மக்கள் போகிறதுக்கான இடம் இருக்கணும். அது மாதிரி கொடுக்காம ஒரு குறுகலான ஒரு அந்த நீங்கள் அந்த பாதையை பாருங்க, ஏதோ ஒரு தெரு மாதிரி ஒரு 30 இல்லை 40 அடி ரோடு அது, அந்த மாதிரி ஒரு ரோடுல நீங்கள் கொடுக்குறீங்க.
சிங்கிள் ரோடு அவ்வளோ.
அப்போ அவரோட வேனே வருது அப்படின்னாலே அதுக்கே வந்து ஒரு 10-15 அடி இது பண்ணிட்டா மீதி 15 அடியில் எப்படி அந்த க்ரௌடு போய் நிற்கும்? இது வந்து தெரிய வேணாமா? இதுலயே என்ன சொல்றாங்க Vijay TVK சார்பில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க கேட்ட இடம் வந்து வேற, ஆனா நீங்க பர்மிஷன் இப்படி கொடுத்துட்டீங்கன்னு சொல்றாங்க. நாங்க என்ன சொல்றோம், தாவேக்காவே கூட இந்த இடத்துல கேட்டிருந்தா கூட காவல்துறை கொடுத்துருக்க கூடாதுல்ல. உங்களோட எய்ம் என்ன? மக்கள் பாதுகாப்பா இருக்கணும், ஒரு மீட்டிங் நல்லபடியா முடிஞ்சுட்டு போகணும். சில பேர் கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, கிரௌட் சின்ன இடத்துல வச்சு நெருக்க பாருங்க, எங்க கிரௌடு காட்டுறதுக்காக பண்றோம்னு சொல்லுவாங்க. நீங்கள் காவல்துறை எப்படி அனுமதி கொடுக்கணும்?